வணக்கம். இந்த வீடியோவில் இந்தியாவின் காலநிலை மற்றும் பருவக்காற்றுக்கள் பற்றி பல்வேறு தகவல்களை நம்ம பார்ப்ப பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏனென்றால் நம்மளுடைய சேனலில் போட்டித் தேர்வுக்கு வரக்கூடிய பல்வேறு தகவல்களையும் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். குறிப்பாக வரலாறு, புவியியல், குடிமியல் மற்றும் பொருளியல் சார்ந்த தகவல்களை வந்து மிக அதிக அளவில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு தகவலை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். அதனால் எல்லா நம்முடைய சேனலில் வர எல்லா வீடியோவும் கட்டாயம் பாருங்கள். பார்ப்பதன் மூலமாக நீங்கள் போட்டித் தேர்வில் எளிதாக வெல்வதற்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக ஜிஎஸ், அதாவது வந்து ஜென்ரல் ஸ்டடி சம்மந்தப்பட்ட பல்வேறு தகவல் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது வந்து இந்தியாவுடைய காலநிலைகள் மற்றும் பருவக்காற்றுக்களை பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். குறிப்பாக இந்தியாவுடைய காலநிலையானது பார்த்தீங்கன்னாக்கா அயனமண்டல பருவக்காற்று காலநிலை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவின் காலநிலை வந்து அயனமண்டல பருவக்காற்று காலநிலை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக இந்தியாவுடைய மேற்கத்திய இடையூறுகளால் மழை பெறும் பகுதி வந்து பார்க்கும்போது பஞ்சாப் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. முதல்ல வந்து காலநிலை பாதிக்கக்கூடிய காரணிகள் அச்சங்கள், உயரம், கடலிலிருந்து அமைந்துள்ள தொலைவு, அதை தொடர்ந்து வந்து ஜெட்காற்றோட்டங்கள், நிலத்தோற்றங்கள், பருவக்காற்றுக்கள், இவையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காலநிலையை பாதிக்கக்கூடிய காரணிகள் அப்படின்றாங்க. முதல்ல வானிலைனா என்ன, காலநிலைனா என்ன அப்படின்றத பார்க்கலாம். வானிலை என்பது வானிலை என்ப என்பது வளிமண்டலத்தில் ஒரு நாளைக்கு, அதாவது வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏற்படக்கூடிய தட்பவெட்ப நிலை மாற்றத்தை குறிப்பது தான் வானிலை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. காலநிலை என்பது என்ன அப்படின்னு பார்க்கும்போது நீண்ட சராசரி, அதாவது ஒரு இடத்துல முப்பது முதல் முப்பத்தைந்து ஆண்டுகள் இடைப்பட்ட காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய தட்பவெட்ப நிலை மாற்றத்தை குறிப்பது தான் காலநிலை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. வானிலை என்பது மாறும், காலநிலை என்பது மாறாது. நம்மளுக்கு நியூஸில் தினந்தோறும் கொடு கொடுக்க கொடுப்பது வந்து வானிலை, புரியுதா? நீண்ட சராசரியை பற்றி பேச கா தட்பவெட்ப நிலையை பற்றி பேசுவது காலநிலை அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாம். குறிப்பு குறிப்பாக வானிலை மற்றும் காலநிலை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட காலநிலையை பாதிக்கக்கூடிய காரணிகளை இதுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருக்கேன். இவையெல்லாம் வந்து ஒரு ஒரு பகுதியோட காலநிலையை வந்து பாதி பாதிப்படைய செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா வெப்பக்குறைவு விகிதம் என்பது என்ன, வெப்பக்குறைவு விகிதம் என்பது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ஆயிரம் மீட்டருக்கும் உயரே செல்ல செல்ல ஒவ்வொரு பூ பூமியிலிருந்து ஒவ்வொரு ஆயிரம் மீட்டருக்கும் உயரே செல்ல செல்ல வெப்பநிலையானது ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வந்து குறைகிறது. இதுவே வந்து வெப்பக்குறைவு விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பார்க்குறோம். அதனால தான் சமவெளியை காட்டிலும் மலை பிரதேசங்கள் வந்து குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்ற ஒரு ரீசனை நம்மளால் வந்து இங்கே சொல்ல முடியுது. அதை தொடர்ந்து வந்து பார்க்கும்போது இந்தியாவுடைய காலநிலையானது பார்த்தீங்கன்னாக்கா அயனமண்டல பருவக்காற்று காலநிலையும் கொடுத்திருந்தாலும் கூட இந்தியாவின் காலநிலை, இந்தியாவின் பருவ காலங்கள் வந்து நான்கு பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. அவை வந்து குளிர்காலம், கோடை காலம், தென்மேற்கு பருவக்காற்று காலம், வடகிழக்கு பருவக்காற்று காலம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க.
கோடை கால சாரி குளிர்காலத்தை பொறுத்தவரையில் பார்க்கும்போது பிப்ரவரி மற்றும் ஜனவரி பிப்ரவரி வந்து குளிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கோடைக்காலம் வந்து மார்ச் முதல் மே வரை இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து கோடைக்காலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். தென்மேற்கு பருவக்காற்று காலம், குறிப்பாக தென்மேற்கு பருவக்காற்று காலம் என்பது ஜூன் முதல் செப்டம்பர் வரை இருக்குது, வீசக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவக்காற்று காலம். வடகிழக்கு பருவக்காற்று காலத்தை பொறுத்தவரையில் நவம்பர் முதல் டிசம்பர் வரை வீசக்கூடிய காற்று வந்து சாரி அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வீசக்கூடிய காற்று வந்து வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதில் நம்ம இங்கே பார்க்க இருப்பது அப்படின்னு பார்க்கும்போது குளிர்காலம் கோடைக்காலம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தென்மேற்கு பருவக்காற்று காலம், சரிங்களா, தென்மேற்கு பருவக்காற்று காலம் சவுத் ஈஸ்ட் மான்சூன் பற்றி நம்ம இங்கே பல்வேறு தகவல்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக தென்மேற்கு பருவக்காற்று பொறுத்தவரையில் பருவக்காற்று வந்து இந்தியாவுக்கு இரண்டே இரண்டு பருவக்காற்றுக்கள் உள்ளது. அவை வந்து தென்மேற்கு பருவக்காற்று, இன்னொன்று வந்து வடகிழக்கு பருவக்காற்று. இந்த இரண்டு பருவக்காற்றுக்களை நம்பிதான் இந்தியாவானது மழையை நம்பி வந்து வேளாண்மையானது செய்ய மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது வந்து தென்மேற்கு பருவக்காற்று. தென்மேற்கு பருவக்காற்று காலம் தொடங்குவதற்கு முன்னாடி வட இந்தியாவின் வெப்பநிலை நாற்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்துள்ளது. இந்த நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்திய பெருங்கடலில் பல்வேறு நிலைப்பாடுகளை உருவாக்குவதற்கான சூழ்நிலைகளை, மழைப்பொழிவின் அளவை அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் அங்கு காணப்படுகிறது. எல்னினோ விளைவு என்று அழைக்கப்படுகின்ற தென்மேற்கு பருவக்காற்று காலங்கள் தொடங்க தொடங்கும் தருவாயில் பார்க்கும்போது இடிமின்னலுடைய தொடக்கம் வந்து பருவமழை வெடிப்பாக அங்கு வந்து பார்க்கப்படுகிறது. மிக அதிகமான மேக வெடிப்பு போன்ற நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் குறிப்பாக தென்மேற்கு பருவக்காற்று காலங்களில் ஏற்படுகிறது. தென்மேற்கு பருவக்காற்று காலங்களை ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து அரபிக்கடல் கிளை, இன்னொன்று வந்து வங்காள விரிகுடா கிளை. அரபிக்கடல் கிளையை பொறுத்தவரையில் பார்க்கும்போது குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை, அரபிக்கடலிலிருந்து வீசக்கூடிய காற்று மேற்கு தொடர்ச்சி மலையால் தடுக்கப்பட்டு மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, கோவா, ம மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட பகுதிகள் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு அதான் தென்மேற்கு பருவக்காற்றின் மூலம் மிக அதிகமான மழைப்பொழிவு, அதான் வந்து அரபிக்கடல் கிளை மூலமாக மிக அதிகமான மழைப்பொழிவை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கு ஏற்படுகிறது. அந்த நிலைப்பாடுகள் அப்படியே தள்ளி செல்லும் போது பார்க்கும்போது ஆரவல்லி மலைத்தொடர் பார்த்தீங்கன்னாக்கா அரபிக்கடலுக்கு இணையாக அந்த அந்த காற்றுக்கு இணையாக செல்வதால் அங்கு குறைவான மழைப்பொழிவை பெறுகிறது. மற்றொரு கிளையான வங்காள விரிகுடா கிளையானது பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக வங்காள விரிகுடாவிலிருந்து வீசும் போ வீசும் பட்சத்தில் அது வந்து இமயமலையால் தடுக்கப்பட்டு இமயமலை ஓரம் காணப்படுகின்ற குறிப்பாக மேகாலயா, இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்களில் காணப்படு காணப்படுகின்ற மேகாலயா, மிசோரம், சிக்கிம், அசாம், அருணாச்சல் பிரதேசம், நாகாலாந்து, திரிபுரா, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட மாநிலங்கள் வந்து மிக அதிகமான மழைப்பொழிவை பெறுகிறது. குறிப்பாக மேகாலயாவில் சிரபுஞ்சியில் அமைந்துள்ள மவுன்சி மவுசின்ராம் என்ற பகுதி ஆயிரத்தி நூறு சென்டிமீட்டருக்கு மேலே வந்து மழை பெய்வதற்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த தென்மேற்கு பருவக்காற்று வந்து உருவாக்கி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. மொத்தத்தில் பார்க்கும்போது இந்தியாவுடைய எழுபத்தைந்து சதவீத மழைப்பொழிவு தென்மேற்கு பருவக்காற்றின் மூலமாகவே காணப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார் பார்க்க இருப்பது வடகிழக்கு பருவக்காற்று. வடகிழக்கு பருவக்காற்றை பொறுத்தவரையில் அது வீசக்கூடிய காலம் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குறிப்பாக வடகிழக்கு பருவக்காற்று ஈரப்பதத்தை எங்கிருந்து எடுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இதை வந்து பின்னடைவு பருவக்காற்று அப்படின்னு சொல்லிட்டு வடகிழக்கு பருவக்காற்றை சொல்கிறாங்க. இது வந்து ஈரப்பதத்தை வங்க வங்கக்கடலிலிருந்து எடுத்துக்கொள்கிறது. குறிப்பாக வங்கக்கடலில் வங்க கடற்கரையோரம் ஒட்டி காணப்படுகின்ற தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், ஒரிசா, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு மிக அதிகமான மழைப்பொழிவை தரக்கூடிய பருவக்காற்று வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இருந்த போதிலும் இந்த பருவக்காற்று வந்து அதிகமான புயல் சின்னங்களை உருவாக்கி உருவாக்குவதன் மூலமாக அதிகமான கிழக்கு கடற்கரையான வங்க கடற்கரையை வந்து அதிகமான சேதத்திற்கு உள்ளாக்கக்கூடிய காற்றுகளாக இங்கே காணப்படுகிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் இதில் செய்யணும். குறிப்பாக வந்து இந்த வருஷத்தில் வந்த வங்கக்கடலில் உருவான புயல்களுடைய பெயர்களை வந்து நீங்கள் கம்பன் கமெண்ட்டில் தெரிவிக்கணும் அப்படின்றது நான் இங்கே தெ தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, அதை தொடர்ந்து வந்து ஒரிசா, அதை தொடர்ந்து வந்து மேற்கு வங்காளம் உள்ளிட்ட மாநிலங்கள், அப் அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வங்காளதேசம் உள்ளிட்ட நாடுகளுக்கு வந்து அதிகமான மழைப்பொழிவு தரக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை வந்து எது உருவாக்குகிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த வங்க வடகிழக்கு பருவக்காற்று காலம் வந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. மொத்தத்தில் பார்க்கும்போது ஒரு இருபத்தைந்து சதவீதம் அளவுக்கு மட்டுமே வந்து வடகிழக்கு பருவக்காற்றின் மூலம் இந்தியாவானது மழைப்பொழிவை பெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் அதிக மழை பெறும் பகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது மேகாலயா, அருணாச்சல் பிரதேசம், அசாம், திரிபுரா, அதை தொடர்ந்து பார்க்கும்போது தென்மேற்கு பருவக்காற்று, அதாவது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் காணப்படுகின்ற சில பகுதிகள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் காணப்படுகின்ற கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா உள்ளிட்ட பகுதிகள் வந்து மிக அதிகமாக மழை பெறும் பகுதிகளாக வந்து இந்தியாவில் கா அமைகிறது. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தார் பாலைவனம் வந்து குறைவான மழைப்பொழிவை பெறுகிறது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது தார் பாலைவனத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மலைத்தொடரான ஆரவல்லி மலைத்தொடர் தென்மேற்கு பருவக்காற்றுக்கு இணையாக செல்வதின் காரணமாக அங்கே வந்து குறைவான மழைப்பொழிவை பெறுகிறது. குறிப்பாக இந்தியாவில் அதிகமாக மழை பெறும் பகுதி மௌசின்ராம், அதாவது வந்து மேகாலயா மாநிலத்தில் உள்ள சிரபுஞ்சி மற்றும் மௌசின்ராம் பகுதியும், குறைவாக மழை பெறும் பகுதி வந்து ஜெய்சல்மார் என்ற பகுதியுமானது இங்கு குறிப்பிடப்படுகிறது. இந்த இந்த நிலைப்பாடுகளை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எதை எதை சார்ந்து இருக்குன்னா பருவக்காற்றை பொறுத்தே அமைகிறது. அது மட்டுமல்லாமல் நிலத்தோற்றங்களும் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக அதிகமான மழைப்பொழிவை உருவாவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. குறிப்பாக இந்தியாவில் காணப்படுகின்ற இந்திய தீபகற்ப பீடபூமியில் காணப்படுகின்ற மேற்கு தொடர்ச்சி மலைகள், அதைத் தொடர்ந்து வட இந்தியாவில் காணப்படுகின்ற இமயமலை இந்தியாவில் அதிகமான மழைப்பொழிவை பெறுவதற்கும் பருவக்காற்றுக்கள் சரியாக வீசுவதற்கும் ஒரு உகந்த ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடியது இந்த இரண்டு பருவ இரண்டு மலைத்தொடர்கள் வந்து குறிப்பிடத்தகுந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மொத்தத்தில் பார்க்கும்போது இந்தியாவுடைய மழைப்பொழிவானது இரண்டு பருவக்காற்று கா பருவக்காற்றை நம்பியே உள்ளது. அவை ஒன்று வந்து தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்றதையும் எப்படி மழைப்பொழிவு இருக்குது அப்படின்றத பற்றியும் நம்ம இதுவரை இந்த வீடியோவில் பார்த்தோம். சரிங்களா? இந்த தகவல்கள் கட்டாயம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு புரிஞ்சு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து புரிஞ்சிக்கிட்டு படிப்பதன் மூலமாக நம்ம கண்டிப்பாக வந்து வெற்றி பெற முடியும். ஏனென்றால் இப்போ இது நடைபெறு நடைபெற்று கொண்டிருக்கின்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுமே, அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் பள்ளி மாணவர்களுக்கு கேட்கப்படுகின்ற அனைத்து தேர்வுகளுமே எதை அடிப்படையாக கொண்டு, புரிதலை அடிப்படையாக கொண்டே வந்து கேள்விகள் கேட்கப்படுகிறது. அதனால் ஒரு விஷயத்தை முழுமையாக நம்ம படித்து புரிஞ்சிக்கினா மட்டும்தான் அந்த விஷயத்தை பற்றி, ஒரு டாப்பிக்கை பற்றி உங்களால் முழுமையான தகவலை வந்து உங்களால் வந்து என்ன பண்ண முடியும், ஆன்சரை வந்து சரியாக பண்ண முடியும். அதனால் இந்த வரைபடத்தை பாருங்கள். இந்த வரைபடமே உங்களுக்கு வந்து பருவக்காற்றுக்கள் எப்படி வீசுகிறது, அந்த பருவக்காற்றுக்கள் எங்கெல்லாம் மழைப்பொழிவை தருகிறது அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக இது காட்டுகிறது அப்படின்றத நான் எதிர்பார்க்குறேன். இது போன்ற பல்வேறு தகவல்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடும் இந்த மாதிரியான புரியக்கூடிய ஒரு நல்ல செய்தியோடு நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி. Thank you.